போயிருந்தோம்.
எதுக்கு?
பிள்ளைக்கு பிள்ளை
பிள்ளை தவசுக்கு.
ஆ, ஆடி தவசுக்கு நீ பேரால வந்த வேணாம்.
சரி, ஆடி தவசுக்கு என்ன பேரியா?
புருஷன் பேர அவ சொல்ல மாட்டா.
சொல்ல மாட்டா, அவளை பக்தி உள்ளவா பொண்டாட்டி.
ஆமா ஆமா, நான் வீட்டுக்கு வந்த பிறகு தான் பழைய படத்துக்கு பூவை போட்டு கொத்தி குச்சி காட்டுவான்.
சரி. ஓ, புருஷன் போயிட்டாரு, பக்தி உள்ளவா.
பக்தி உள்ளவா, பக்தி உள்ளவா, அப்பேற்பட்டவா.
ஆ, என் பேரு என்ன பேரு?
என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் சங்கிலி.
சங்கிலி.
ஆமா, சங்கிலினே சொல்ல மாட்டான்.
சரி, சொல்ல மாட்டா.
என்னங்க ஏங்க அப்படின்பா கூப்பிடுவா.
ஏங்க ஏ மாமா அப்படித்தான் கூப்பிடுவா. சரி
அப்ப ஏங்க ஏத்தா ஏத்தான்னு சொல்லுவா.
சரியா.
ஒரு நாள் பார்க்க எடி இன்னைக்கு ஆடி தவசு, நீ நானும் போய் கோயில போய் புள்ள வர வேண்டும் வந்துடணும்.
என்ன ஆடி தவசு கோயிலுக்கு போவோம்.
பக்கத்துல உள்ள பத்துக்கோ அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
சரி,
நமக்கு அடுத்த வருஷம் ஆடி தவசுக்குள்ள பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆமா, எவ்வளவு மேல இருந்து கீழே இருந்து சாமன அப்புறம் மாட்டு தாத்தா சாமானு.
பிள்ளை வேணும். சங்கரன் கோயிலுக்கு வந்தாச்சு. சரியா. சாமான மாட்டிட்டா.
ஆமா, மாட்டிட்டா.
சரியா.
தக்கு மாட்டுல யார் உள்ள என்ன, நானும் அவ்வளோ ஆள் முக்கா முக்கா ஒரு மீட்டரும் யாரும் வாங்கிட்டோம்.
ஆ ஆ, ஒரு மீட்டர் ஏழு பாயிண்ட்.
மொத்தமே அவ்வளவுதான் இருக்கு.
சரி.
பேரை பாத்தியோ லெந்தான பேரு, செந்தில் வேலமாள் என்ற மாடத்தில் என்ற முருகம்மாள்.
ஆ, என்ன பேரு? அப்பா பேரை சொல்லி முடிக்கணும்னா மினிபஸ்காரன் பேருவான்.
அந்த உலகலையே அதுவும் பார்த்துக்கோ, திருச்செந்தூர் போய் கால்நடையா போய் பார்த்தாங்களாம் அந்த உலகலைய.
ஓ,
சரி பரவாயில்ல, என்னையிலும் கெட்டா இல்லை, என்னையும் வந்து மாலை போட்டுட்டான்.
ஆ சரி சரி.
பிள்ளைய போட்டு நான் சமாளிச்சுக்கிட்டேன்.
சமாளிச்சாச்சு.
ஆமா, நான் டக்கு மோட்டர்ல போனேன் பாத்தியா, எனக்கு அவசரமா லேசா ஒரு ஒதுக்கி போடுறதுக்கு ஒரு அவசரம் இல்லைங்க, விட்டு சொல்ல முடியாது.
ஆ ஆ, சரி.
இன்னும் இன்னுமா டக்கு போட்டுக்கிட்ட அப்படின்னு கல்லை வந்து சாமலை பூரா அத்துட்டு போயிட்டான்.
அத்துட்டு போயிட்டான். ஓ,
ஆடி தவசலாம் கூட்டம்னா அத்துட்டு போயிட்டான்.
கூட்டத்தை அத்துட்டு போயிட்டான். சரி,
என்னைய வந்து என்னைக்கு பார்த்துக்கோ சங்கிலின்னு சொல்லவே மாட்டான்.
சொல்ல மாட்டா, அத்தான் தான் சொல்லுவா.
அத்தா கூட சொல்லுவா. அன்னைக்கு தான் நாசப்பத்து பூரா என் பேர சொல்லுதான்.
எப்படி சொல்லுதா?
ஏத்தான் சங்கிலியத்தான் சங்கிலியத்தான் சங்கிலியத்தாங்க.
ஏதான் அப்படிங்க
நான் சொல்லுவாரு, நம்ம ஒரு பொண்டாட்டி இப்படி ஆரம்பிச்சதா.
பேர சொல்லுதான்டா.
ஆமா, இந்த போலீஸ் என்ன தெரியுமா, நீ தான் சங்கிலி வச்சோல அந்த சொல்லுதாளா, சங்கிலியத்தை நீ சங்கிலியத்தான்னு சொல்லுதாளா.
ஆ, என்ன? ஓ, சங்கி எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி
ஆமா, என் பொண்டாட்டிட்டு பேச விடல, தனியை கொண்டு போயிட்டான்.
போ கெட்டியாச்சா?
நாளை கட்டிட்டான் பாரு. அன்னைக்கு போனதுதான் இருக்கு கொஞ்சம் இடுப்பு
ஆ,
அதுக்கு பிறகுதான் உண்மையே தெரிஞ்சது.
தெரிஞ்சு என் பொண்டாட்டியா அப்படின்னு.
அதுக்குதான் இப்படி தொப்பை தள்ளிக்கிட்டு வருதுனே.
ஆ, இதே போட்டு மிஞ்சாமக்கா.
எப்போ டெலிவரி?
அது வந்து என் பொண்டாட்டி தான் கேட்கணும்.
பொண்டாட்டி தாங்க.
ஆ, அவங்க அவங்க கூப்பிடுறேன்.
சரியா, பிள்ளை பிறந்த உடனே கூப்பிடுங்க, வாரோனே.
நீ நீ மட்டும் இல்லை, அவங்களையும் கூட்டு வா.
சரி, இவங்களையா வருவாங்க ஐயா, அவங்களே நொந்து நூலாகி போயிருக்காங்க.
ஆ, சுத்தமாக ஆ, நீ இருக்கட்டும் பரணியா.
கணக்கு தெரியும்.
ஆ, அவங்களுக்கு போன போன மாதம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
சரி, என்ன பண்ண?
என்ன பண்ணணும்னு தெரியல. சரி இருக்கட்டும்.
அவர் விதி எப்படி சோதிக்கு.
ஆம், அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
ஆ, ஐயா கூப்பிட்டு போப்பா.
உள்ள இருக்கானே மணிமண்டபத்தில். ஏய், அடுத்தாங்க உனக்கு பொட்டை பிள்ளை ரெட்டை பிள்ளைப்பா.
பொண்ணா இருக்கட்டும்பா.
ஆ,
ஏ உங்க பிள்ளை அப்ப எங்க பிள்ளை?
எட்ட பிள்ளை
எனக்கு ஏழு அண்ணி இருக்க, ஏழு அண்ணி வேணுமா அப்படி வேண்ட சொல்லியிருக்கான்.
உனக்கா? ஓ, உனக்கு ஏழு.
அப்போ என்ன அர்த்தம்? ஏழு பொண்டாட்டி கேட்காமையா அவருக்கு
என்னமோ என்னமோ கேட்ட கதை கதையில எலி லவ் கட்ட அடிச்சாலும் தேவையில்லை, எலி கேட்டிருக்கு லவ்ட்ட.
கேட்கும்ல. ஆஹ் அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே கிஷ்கிந்தா பட்டணத்தில் அந்த கண்ணு மாமுனியும் அஞ்சனா தேவியும் புருஷனும் பொண்டாட்டியுமா அவங்களும் நல்ல முறையில வாழ்ந்து வராங்க ஐயா.
ஆ ஆமா, உங்க புருஷன் முன்னாடியும். சரி. ஆஹா, என்ன அங்கேயும் தானா?
அவர்களுக்கு ஒரு கவலை, பிள்ளை இல்லையா? இந்த வில்லுப்பாட்டு கதை எடுத்தாலே பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பிள்ளை இல்லதான்.
ஆ, உண்மைதான்.
அந்த காலத்துல பிள்ளைக்கு தட்டுப்பாடு. ஆனா இப்போ வந்திருக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி மைனி மாசமா இருப்பாள.
கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு. அப்ப அது பிறகுமா?
ஆஹ்
அப்ப டாக்டர் மேல கூட்டமா இருக்குமோ? இருக்கும்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த கண்ணு மாமனிக்கும் அஞ்சனா தேவியோளுக்கும் எவ்வளவு சொத்து சுகம் இருக்க, ஆடு இருக்கு மாடு இருக்க, அதையால ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லி அப்ப அஞ்சனா தேவியும் புலம்பி பார்க்கா, மன்னா நான் எந்த விதமான பாவமும் செய்யல, ஆண்டி அடிக்க அரை கொடுமை கூட செய்யல, இல்ல ஒரு பிச்சை வாங்க வந்தவரை பின்னால வாங்கன்னு சொன்னா வாதகத்தை எச்சு கிட்ட காக்கா பத்த மாட்டா.
ஆ நேரத்திலே ஆ பின்ன அவளுக்கும் இருக்க. சரி, பிள்ளை என்று இல்லை சொல்லி. சரி ஐயா, ஆமா, ஆஹா ஆஹா, நானும் சொல்லல, அவரும் சொல்லுதாரு.
எப்படி சொல்லல?
கட்டிங்க அரைதான் கேட்பான், முழு கோட்டை வாங்கி கொடுத்துருவோம்.
ஆஹ் கொடுத்துருவான்.
ஆ
அவ கையில இருந்து பருக்க கீழே வந்து காக்கா சாப்பிடுன்னு சொல்லி எச்சு கேட்டு காக்கா பொத்த மாட்டா.
ஆ ஓஹோ,
நான் அரைத்ததொரு அம்மிகளை அலசாமல் சாத்தவில்லையே.
அப்ப அம்மியை வந்து அலசி தான் சாத்தணுமோ?
ஆமையா,
முண்டை கட்டிட்டு வீட்டில் போய் சொல்ல வேண்டியிருக்கு. நல்ல வேளை சொன்னேன்.
ஓ உங்க பொண்டாட்டிட்டியா?
ஆ,
அப்படி அரைச்ச அம்மியை அலசாம சாத்துனா கண்டிப்பா அது ஒரு பெரிய பாவம்.
பெரிய பாவம் தான்.
அதுதான் எங்க வீட்டுல வீடு கட்ட மண்ணு தேவைப்பட்டுச்சு, எல்லா அம்மியும் தூக்கி உள்ள போட்டு முக்கியாச்சு.
சரி. ஆ, வானத்துக்குள்ள பொறி இல்லப்போ.
ஒரு இல்லல்ல, இப்போதான் மிக்சி வந்திருக்கு.
ஆமா ஆமா, இருக்கும் ஏழு விட்டு கிளம்புவாங்க எழுந்திரிச்சு.
கரண்ட் போனா என்ன செய்வேன் தெரியுமா? ஆஹ் அது திடீர்னு கரண்ட் போயிடும்.
சரி.
எங்க மைனி இருக்கா தெய்வக்கணி, அவ கொஞ்சம் தெத்து பல்லுக்காரி, தேங்காவை கடிச்சு கடிச்சு துப்புவா, சட்னி அவ்வளவு பக்குவமா இருக்கும்.
ஆ, ஓஹோ, ஆ, ஓஹோ, அப்படியா?
எங்க அண்ணன் டெய்லி அதுதான் சாப்பிடுவான். ஆஹ்
மை
அப்போ உங்க மயங்க ரெண்டு நாளைக்கு வாடகை தரேன். தேங்காய் திருவ
நீ நீ சும்மா அப்படியா உங்ககிட்ட பார்த்தா அது அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் அந்த மேடம்.
தேங்காய் திருவ.
ஆ ஆ,
எங்க வீட்டுக்கு தான் அந்த மேடம். நான் அரைத்தது அம்மிகளை அலசாம சாத்தவில்லை, நிறகுடத்து தண்ணியில எனக்கு நின்றளம்பு மைந்தன் இல்ல, நான் கறிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த கூட ஒரு பிள்ளை இல்லையே.
ஐயோ தெய்வமே, மைந்தன் என்பது இல்லையே சுவாமி, இல்லை சுவாமி.
கறிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்லைன்னு சொன்னா இப்பவும் பாருங்க எல்லா வீட்லயும் கறிக்கு தேங்காய் அரைப்பாங்க தெரியுமா?
என்ன? ஆ ஆ,
பிள்ளை வந்து கேட்கும், ஏம்மா எனக்கு கொஞ்சம் தேங்காய் கூடன்னு கேட்கும்.
நம்பி மம்மி.
ஆஹ் அவ பக்கத்து வீட்டுக்காரி பத்து பிள்ளை வச்சிருக்கா, பத்து பிள்ளை முத முத நிக்க அவகிட்ட ஒரு சில்லு தேங்காய் தான் இருக்கு.
ஆ,
என் வீட்டுல தேங்காய் மூட மூடையா இருக்கியா, ஆனா கையேந்த ஒரு பிள்ளை இல்லை.
தேவைதான் இருக்கு இருக்க பிள்ளை என்பது இல்லை.
அதுதான் சொல்லியிருக்கா, கறிக்கரைக்கும் தேங்காயில் எனக்கு கையேந்த பிள்ளை இல்லையா, நான் குளிக்கரைக்கும் மஞ்சளில என் கூட குளிக்க ஒரு பிள்ளை இல்லையா
ஆ, பிள்ளை என்பது இல்லையே சுவாமி, பிள்ளை என்பது இல்லையே.
அப்படி என்று சொல்லி அழுது புலம்பும் பொழுது அப்ப பார்த்தா ஒரு மரமா இருந்தாலும் சரி செடியா இருந்தாலும் சரி பூக்கும் காலத்துல காய்க்கும் காலத்துல கனியாகக்கூடிய காலத்துல.
ஆ ஆ, சரி, அது பூக்கணும், காய்க்கணும், பணியணும்.
அப்ப அஞ்சனா தேவி சொல்லுகிறா, ஆ
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, இந்த மரத்தை விருதா மரம்னு செங்கம்மாளுக்கு வெட்டுங்கம்பாங்க.
வெட்டிருங்க, அது இருந்து இனிமே என்னத்துக்கு நிக்கும்ல ஐயா, நிக்காத ஒரு பழம் பழுக்கல, அப்ப வெட்டுங்கன்னு தானே சொல்லுவா.
சும்மா நிக்கி மரம். எங்க தாத்தா இருந்து அந்த மரம் நிக்கி பழுக்கல. அந்த மரத்துக்கே மகிமை இல்லையா?
மகிமை இல்லை கிடையாது இல்ல.
மனுஷனுக்கு மகிமை உண்டா? ஆஹா.
நாம் பூக்கும் காலத்துல இப்படி பூமாறி போனேனோ மன்னவா, எனக்கு எதற்காக பிள்ளை இல்லை என்று அந்த அஞ்சனா தேவிக்கு ஒரே மனச்சங்கடம் யா.
ஐயோ பாவி தெய்வமே, ஆமாசாமி. ஓஹோ, பொம்பளைக்கு தான் வருத்தமா இருக்கும்.
ஆமா, வருத்தம் தான் வருத்தம்.
ஆ,
அப்பேற்பட்ட வருத்தத்தோடு ஆ ஒரு ஆட்டை கட்டி ஆ
ஆம்பளைக்கு இருக்கும், காட்ட மாட்டோம். கரெக்டா பன்னெண்டு மணி ஆகும். நூத்தி நாற்பத்தஞ்சு ஒண்ணு வாங்கி திருக்கிட்டு வேலை போடுவோம், தூங்கிடுவோம்.
ஆ அதுவும் இல்லாம ஒரு புது பிராண்ட் வந்திருக்கு, பதினெட்டு நாற்பத்தெட்டு.
என்னது அது? என்னக்கா?
அது பதினெட்டு வயசுல குவார்டர் குடி, நாற்பத்தெட்டு வயசுல போயிரு.
சரி, பம்பம் தப்பட தப்பட அவ்வளவுதான். ஓ அப்படியா?
கரெக்டா வாழ்க்கைக்கு தகுந்தபடி பேர் வச்சிருக்கான் குவார்டருக்கு கூட.
ஓ பதினெட்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பார்க்கணும்க்கா.
பதினெட்டு நாற்பத்தெட்டு. அதை எடுத்து ஸ்மெல்லே வராதான், ரேட்டு மட்டும் கொஞ்சம் கூட.
ஓஹோ, ஓ எவ்வளவோ இவ்வளவு அனுபவமா சொல்லியே உனக்கு எப்படி தெரியும்?
அது இருநூத்தி எண்பத்தஞ்சா.
இவ்வளவு விவரமா சொல்ல உனக்கு எப்படி தெரியும்?
நம்ம கொஞ்சம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆனா போய் போட்டு வர்றது.
ஓ அப்படி சொல்லு, அனுபவம் சொல்லுது.
உங்களை மாதிரி குடியாரங்க சொல்லி சாப்பிட்டு
ஆ ஆ
அப்படி ஒரே ஒரு பிள்ளை இல்லாமல் ஆண்டவன் எண்ணி தவம் இருக்க வேண்டும் என்று அஞ்சனா தேவி எவ்வளவு வந்து கண்ணு மாமுனியும் ஒரே ஒரு பிள்ளைக்காக அள்ளும் பகலும் தவம் இருக்காங்க ஐயா.
ஆ வேணுமென்று அவதானே. ஓஹோ, ஆ
ஆமா, அப்படி தவம் இருந்து தவம் இருந்து ஆண்டவனுடைய கிருபையால அந்த அஞ்சனா தேவியவள் அன்று முதல் குழி மறந்தான், அருங்கிளியா கர்ப்பமானான்.
ஆ சரி, ஆமா. ஓஹோ, ஓ மாசமா இருக்கா?
அன்று முதல் குழி மறந்த அருங்கிளியா கர்ப்பமா இருக்க ஐயா.
நான் கர்ப்பமா இருக்கானே.
எப்படியோ ஆண்டவனோட கிருபையால
ஆமா, கர்ப்பமா இருக்கா?
மாசமா இருக்கா.
கர்ப்பவதியா இருக்கா ஐயா? ஆ ஆ
ஒரு பிள்ளைக்காக தவம் இருந்து அன்று முதல் குழி மறந்த அருங்கிளியா மாசமா இருந்தா.
ஆமா. ஓஹோ, மாசம் ஏன் குளிக்காம இருந்தா இப்ப தண்ணி இல்லையா?
ஒரு மாசம் ரெண்டு மாசம் குளிக்காமையா
ஆ குளிக்காம இருக்கா நீங்க தானே சொன்னீங்க.
குளியாம இருக்காங்க.
ஆ
அது வந்து நம்ம தெருவுக்கு போகும்போது ஏம்மா மாசமா இருக்கான்னு கேட்க மாட்டாங்க.
ஆ சரி.
நம்ம ஆச்சி மாரெல்லாம் ஏம்மா குளியாமையா இருக்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஆமா, முதல்ல கிளைகள்லாம் சொல்லுவா, உன் ஜாத்தியா பிள்ளைண்டா இருக்கான்.
நம்ம அக்கா என்ன சொல்லுவா? ஆ அப்படி சொல்லுவானே.
ஆமா.
இப்போ வந்து டீசெண்டா பிரெக்னண்டா இருக்கும்.
இப்போ இப்போ கன்சீவா இருக்காங்களா?
அது பிரெக்னன்ட்னு பாதி பேருக்கு சொல்ல தெரியாது.
ஆஹா,
இந்த நம்ம கட்டக்காரட்ட கேளுங்க, பெர்மனன்ட்.
பெர்மனண்ட். ஓ அப்படியா? யுகம் கலியுகம், கம்ப்யூட்டர் காலம்.
ஆ அப்போ பார்த்தால் நாலு மாசம் ஆச்சு அஞ்சனா தேவிக்கு.
ஆ ஆ ஓஹோ,
அப்படின்னு நார்த்தங்க சாப்பிடுதா. என்ன மாசமா இருக்க அவளுக்கு அப்படி புளிப்பா சாப்பிடணும்னு இருக்கும்ல.
ஆமா.
என்னக்கா கிளம்பிட்டீங்க? நாலு மாதம் ஆச்சு அவன் நார்த்தங்க
அங்கெல்லாம் போகாதங்க, ரெண்டு கண்ணு நிற்கும்.
இப்படி சொல்லி உட்கார வச்சிருவேன்.
ஆ முனி பார்த்துக்க, மூணு முடியை பார்த்தேன் அப்புறம்.
ஆ சரி, முண்டக்கண்ணு நோண்டிடுவான் பிறகு.
ஆ அப்படியா?
முனினா எந்த முனி?
ஆ ஓ பேரு முனி, உங்க மச்சான்.
யாரு முனி?
சரி சரியா.
அவன்தான் முண்டகண்ண.
ஆமா. ஆ அஞ்சனா தேவி அவளுக்கு நாலு மாதம் ஆச்சு.
ஆ
நாலு தங்கா திங்கள் வச்சா.
சில அக்கா பாருங்க.
ஏ ஐயா தாளக்காரர எங்க போனாரு?
ஆ ஆ அவ்வளோதான்.
அவருக்கு என்ன அவசரமோ தெரியல.
அந்த பேரை வந்து அளவு எடுக்காக நம்ம ஊர்ல போய் இப்படி செய்யலாமா?
என்ன செய்யறாருன்னு பாக்க சும்மா போய் நிக்காரு.
எவ்வளவு உயரம், எவ்வளவு உயரம் இருக்கு, உள்ளளவு எவ்வளவு, வெளியளவு எவ்வளவு, நல்லா அலையுங்க அலையும்.
நாங்க இவ்வளவு நேரம் நின்னுட்டு.
ஆ.